பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் மாதாகோவில் வீதியில் உள்ள மித்ரா மருத்துவமனையில் நடைபெற்ற மாபெரும் இலவச மருத்துவ முகாமை பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் மாதாகோவில் வீதியில் உள்ள மித்ரா மருத்துவமனையில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்த்ராஜ் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். மேலும் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு அலர்ஜி, ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் சார்ந்த மருத்துவம் குறித்து பரிசோதிக்கப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் தொகுதி பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் அவர்கள் போர்வைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மித்ரா மருத்துவமனை டாக்டர் முத்துக்குமார் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க. ஆ தெரியுதுங்கம்மா, தெரியும். இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ சார் ஷால் ஓகேண்ணே சார். ஷால் வருது வருது ஷால் வருதுண்ணே. சார் இங்க பாருங்க சார், எல்லாம் இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க. Okay sir. Sir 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 camera பாருங்க sir. Sir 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 one second one second. முன்னாடி வாங்க சார். சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். கேமரா பாருங்க சார். ஒன் செகண்ட் சார், கேமரா பாருங்க சார். சார் கேமரா பாருங்க சார். ஓகே சார், இங்க பாருங்க. ஆ ஓகே சார்.
ஏமா கொஞ்சம் பின்னாடி வாயா. இங்க பாருங்க ஏமா, நவருங்களா? Vasanth sir, Vasanth sir.
Sir கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க சார். Okay sir. மாமா ஒரு சைடா வாங்கம்மா.
இன்னைக்கு கொடுத்தானே பரவாயில்ல, வசந்த் கிட்ட கொடுக்குறேன், வாங்கி சரியா? ரைட்.